சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதாங்க. சுக்குக்கு மிஞ்சிய எந்த வித மரு மருந்தும் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுக்கு வைத்து இன்று எளிய மூன்று parigaram சொல்ல போகிறேன். மூன்று பொருட்களில் நீங்கள் வந்து இந்த சுக்கை சேர்த்து வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான விஷயம் தான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும், கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு தங்க நகைகள் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கு வைத்து மூன்று விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். அதாவது மூன்று இடத்துல யார் கண்ணுக்கும் தெரியாமல் நீங்கள் மறைச்சி வைக்க போகிறீங்க. இந்த மாதிரி சுக்கு மறைத்து வைக்கிறதுனால உங்ககிட்ட பண சேர்க்கை ஏற்படும். அதே மாதிரி சுக்கரவசியம் ஏற்படும். சுக்கரவசியம் இருந்தாவே உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக பணம், தங்கம் இதெல்லாமே சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன, எந்த இடத்துல வைக்கணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ இன்றைய பதிவில் நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் நம்ம செய்யலாம். மருத்துவ ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி தான் ஆன்மீக ரீதியாகவும் இதை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துவோம். நமக்கு சுக்கிரவசியம் ஏற்படணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த சுக்கு நமக்கு தேவைப்படுது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுக்கு வந்து நிறைய தாந்திரிகங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இந்த பதிவில் நம்ம மூன்று விஷயங்கள் குறிப்பாக பார்க்க போகிறோம். பணவசியத்தை ஈர்க்கிறதுக்காக. பணம் நம்ம கிட்ட சேரணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையாக இருக்கும். கட்டாயமாக நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கும் பணம் தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பண தேவைகளை நம்ம அடுத்தவர்கிட்ட கடன் வாங்காமல் நமக்கு என்ன தேவையோ நம்மளே வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னா நம்ம கிட்ட பண வரவு அப்படின்றது இருக்கணும். ஸோ இந்த பண வரவு இருக்கணும் அப்படின்னா நமக்கு அதற்கேற்ற அந்த பண வசியம் ஏற்படணும், சுக்கிர வசியம் ஏற்படணும், குறிப்பாக மகாலட்சுமி தாயோட அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பணவசியம் ஏற்படுறதுக்கு சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு கிடைச்சாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரோட அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சுக்கு, அதாவது ட்ரை ஜிஞ்சர், இஞ்சி வந்து காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சுக்கு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாதுன்றதுனால தான் நான் அதையுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதே மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் கிடைக்குது. ஸோ எல்லா கடைகளையுமே இது உங்களுக்கு இப்போ கிடைக்குது. இதை வந்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று துண்டு, ஒரே ஒரு சுக்கு இருந்தால் கூட போதும், அதையே மூன்றாக உடச்சிக்கலாம். இல்லை முடியுன்றவங்க இந்த மாதிரி மூன்று துண்டுகள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து பொதுவாகவே இந்த சுக்கு காஃபி போடுறது, சுக்கு கஷாயம் வைக்கிறது, இது எல்லாமே நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா உடலுக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி தான் தாந்திரிகங்களுக்கு நம்ம ஒரு சில பொருட்களோட இது சேர்த்து வைக்கும் பொழுது உங்க உங்களுக்கு அந்த இடத்துல சுக்கிரவசியம் ஏற்படும். ஸோ சுக்கிரவசியம் ஏற்படுறதுக்கு நம்ம முதல்ல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம வந்து எந்த இடத்துல சுத்தமாக வாசனையாக இருக்கோ அந்த இடத்துல சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் அருள் புரிவாங்க. உங்களுக்கு ஒரு விதமான துர்நாற்றம் இருக்குது, எப்பொழுதுமே வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்மெல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அதனால தான் அப்பத்துலேருந்தே வீட்டை சுத்தமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இதுவும் ஒரு விதமான காரணம் தான். அது மட்டும் இல்லை, சுத்தமாக இருக்கிறதுனால நமக்கும் எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாது. அதே மாதிரி எப்பொழுதுமே வீட்டை நல்ல நறுமணமாக வச்சுக்கணும். வாசனை மிகுந்த பொருட்களால் நம்ம வந்து வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுறது, நல்ல மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணுறது, வாச நிலைவாசலை நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரி மல்லிகை பூ, மற்ற சம்பங்கி பூ, இந்த மாதிரி மலர்களால் நீங்கள் வந்து வாசல் அலங்காரம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமாக இப்போ வந்து அந்த சுக்கு வச்சு மூன்று இடத்துல வைக்க சொல்லியிருக்கேன். அதையும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். முதல் இடம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கு அப்படின்றத கண்டிப்பாக ஒரு பொருளோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னா அது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினச்சி ஒரு கைப்பிடி பூச்சரையில் வச்சு வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்கும். ஸோ இந்த துவரம் பருப்பு கூட நீங்கள் இந்த ஒரு துண்டு சுக்கு வைங்க. கட்டாயமாக அந்த இடத்துல செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். ஸோ செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்குமே காரணமானவர். ஸோ அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு நம்ம விளக்கேற்றுவோம். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னா துவரம்பருப்பு கூட நம்ம சுக்கு வைக்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு எந்தவித கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இருக்காது, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது, பண சேர்க்கை உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக நம்ம இந்த மாதிரி பருப்பு வகைகள் எல்லாமே பிளாஸ்டிக் பாக்ஸில் யூஸ் பண்ணாமல் சில்வர் பாக்ஸில் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதாவது வெள்ளியில் நார்மலாக நம்ம பழக்கத்தில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த எவர் சில்வர் இந்த மாதிரியான பாக்ஸில் அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அழகுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக் பாக்ஸில் அதே மாதிரி பருப்பு வகைகளை கொட்டி வைக்கிறது நமக்கு எந்தவித பண சேர்க்கையும் ஈர் ஈர்த்து கொடுக்காது உங்களுக்கு. ஸோ அப்போ நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிளா பிளாஸ்டிக் இல்லாத ஒரு கிச்சனாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஸோ அத்தியாவசியமாக ஒரு சில விஷயங்களுக்கு பிளாஸ்டிக் தேவைப்படுதுன்னா அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. பருப்பு வகைகள் எதுவுமே நீங்கள் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ முதல் விஷயம், துவரம்பருப்பு கூட சேர்த்து ஒரு துண்டு சுக்கு மறைச்சி வைங்க. இந்த துவரம்பருப்பு காலியானாலுமே மறுபடியும் அதை கொட்டும் பொழுது இந்த ஒரே துண்டு சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும், அதற்கு கூடவே நீங்கள் கொட்ட ஆரம்பிக்கலாம். இதை எப்போ நீங்கள் மறைச்சி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் மறைச்சி வைக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில மறைச்சி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. வைக்கும் பொழுது மனதார முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து பண சேர்க்கை இருக்கணும், பணம் வந்து தங்கணும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு அதுக்கப்புறமா இதை மறைச்சி வைங்க. அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி துவரம் பருப்பு இருக்குன்னா அதில் துண் ஒரு துண்டு சுக்கு வாங்கி மறைச்சி வச்சுருங்க. வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ, பண சேர்க்கை இருக்கணும், தங்கம் சேரணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் அதை சொல்லிவிட்டு அதை மறைச்சி வச்சுருங்க. அவ்வளோதான், ரொம்ப எளிய விஷயம் தான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த துவரம் பருப்பு, இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் இது எல்லாமே நான் தனியாக உங்களுக்கு ஒரு பதிவில் சொல்கிறேன். ஸோ அதுவுமே உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சீக்கிரமாகவே தீர்க்கும். அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அதை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு கூட மறைச்சி வச்சிருக்கிறது. அது இரண்டாவது ஒரு இடம், இந்த இடத்துலையும் நீங்கள் சுக்கு மறைச்சி வைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பண சேர்க்கை ஏற்படும். அந்த இடம் என்ன, அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அரிசி பயன்படுத்துவோம். ஸோ அது எந்த அரிசியாக வேணா இருக்கலாம், சாப்பாடு அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி. சரி, நீங்கள் சமையலுக்கு எந்த அரிசி பயன்படுத்துறீங்களோ அந்த அரிசியில் ஒரு துண்டு சுக்கு மறைச்சி வைக்க போகிறீங்க.
இந்த அரிசி அப்படின்றது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள். சுக்கிர பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். ஸோ அப்படிப்பட்ட அரிசியில் நீங்கள் ஒரு துண்டு சுக்கு மறைச்சி வைக்கிறதுனால உங்களுக்கு பண ஈர்ப்பு, அந்த இடத்துல பண ஈர்ப்பு அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்குது. பண சேர்க்கை இருந்தாவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, தங்கம் வாங்கலாம், இடம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நினச்சதை வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு வந்து பணம் சேர்கிறதுக்கே அங்கே தடைகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை சேர்த்து வைக்கிறதுனால அந்த தடைகள் எல்லாமே கட்டாயமாக நீங்கிடும். ஸோ இந்த அரிசியுமே அதே மாதிரி தான். நீங்கள் புதுசு வாங்கும் பொழுது நீங்கள் அதே சுக்குவே பயன்படுத்திக்கலாம். சுக்கு ம எப் அவ்வளோ சீக்கிரம் அது கெட்டு போகாது. இன்கேஸ் வண்டு வர நிலைமை இருக்குது, ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்தில் அந்த மாதிரி வண்டு வர மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த சுக்குவை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது வந்து இடித்து நம்ம டீ காஃபி போடும்போது பயன்படுத்திக்கலாம். இல்லைனா கால்படாத இடத்துல போட்டு மறுபடியும் இன்னும் ஒரு துண்டு சுக்கு வாங்கி அதே மாதிரி மறைச்சி வச்சுருங்க. ஸோ இதுவும் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. ஸோ இரண்டாவது இடம் அரிசி வைக்கிற இடத்துல நீங்கள் மறைச்சி வைக்கிறது. அடுத்து மூன்றாவது இடம். ஸோ இந்த மூன்றாவது இடம் கண்டிப்பாக நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில் எப்பொழுதுமே ஒரு துண்டு சுக்கு இருக்கட்டும். நம்ம என்ன பொருட்கள் வச்சாலும் சரி அந்த இடத்துல சுக்கு இருக்கணும். அந்த சுக்கு அஞ்சரை பெட்டியில் இருக்கும்பொழுது உங்களுக்கு பண சேர்க்கை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக அங்கே உருவாகுது. நீங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நிறைய பயன்படுத்திட்டு இருக்கீங்க சுக்கு அப்படின்னாலுமே இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் வச்சு நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அப்படி பயன்படுத்தாதவங்க கூட ஒரே ஒரு துண்டு சுக்கு அஞ்சரை பெட்டியில் போட்டு வைங்க. அதே மாதிரி அஞ்சரை பெட்டியில் கொஞ்சமாக சில்லறை காயின்ஸ் போட்டு வைக்கிறது, ஒரு பதினோரு ரூபாய், அதாவது ஒரு பத்து ரூபா ஒரு ஒரு ரூபாய் நாணயம். ஸோ இந்த மாதிரி நோட்டு சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் அஞ்சரை பெட்டியில் வைக்கலாம். ஸோ வைக்கும் பொழுது இந்த காயின்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நோட்டு இருக்குன்னா அதை ஏதாச்சும் ஒரு பேப்பரில் மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அது நிறைய பேர் கைக்கு போயிட்டு வரதுனால ஏதாச்சும் கிருமிகள் இருக்குன்னா நம்ம அதை வந்து அதிலேயே அப்படியே போட்டு வச்சுருவோம். ஸோ அதை எடுத்து பயன்படுத்தும் போது அது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் நீங்கள் காயின்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை அதில் போட்டு வைக்கலாம். அதே மாதிரி ரூபாய் நோட்டுகள் பயன்படுத்தும் பொழுது ஒரு பேப்பரோ ஒரு கவர்லையோ அதை நீங்கள் போட்டு அதை வந்து அஞ்சரை பெட்டி அடியில் வந்து நீங்கள் வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல கட்டாயமாக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த அஞ்சரை பெட்டிலையும் கட்டாயமாக ஒரு துண்டு சுக்கு போட்டு வைங்க. ஸோ மூன்று இடம் சொல்லியிருக்கேன். முதல் இடம் துவரம்பருப்பு கூட சேர்த்து வைக்கிறது, இரண்டாவது அரிசியில் சேர்த்து வைக்கிறது, மூன்றாவது அஞ்சரை பெட்டி. ஸோ இதை தவிர்த்து நீங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ எல்லா இடத்துலையுமே வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ சுக்கு எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கிச்சனில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் சுக்கு. ஸோ மற்ற இடத்துல வைக்கலனாலுமே இந்த மூன்று இடம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் இந்த மூன்று இடத்துல நீங்கள் கட்டாயமாக சுக்கு மறைச்சி வைங்க. உங்ககிட்ட பணமும் தங்க நகையும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த பணம் சேர தொடங்க ஆரம்பிச்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தங்க நகை வாங்குறது, கடன் பிரச்சனை அடைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் பார்த்துருவீங்க. ஸோ நமக்கு அந்த பண சேர்க்கையில் தடைகள் இருக்குது, பணம் வரத்துக்கே அங்கே வருமானம் வரத்துக்கே தடைகள் இருக்குன்னா அந்த தடைகள் எல்லாமே இதை நீக்கிடும். உங்ககிட்ட பணம் கட்டாயமாக சேர தொடங்கும். எந்த விஷயம் செஞ்சாலுமே முழு நம்பிக்கையோடு முழு மனசோடு செய்யுங்க, அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த விஷயம் செஞ்சுட்டு இதற்கூட நீங்கள் உங்கள் உழைப்பையும் போடுங்க, அந்த இடத்துல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ தடைகள் எல்லாமே நீங்கி உங்ககிட்ட பணம் சேரணும், தங்க நகைகள் சேரணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன்.
மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.